காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 1 பகுதி 157. கருப்பும் சிவப்புமான காமாட்சி. அம்பாளை பற்றிய பல ஸ்தோத்திரங்கள் இருக்கின்றன. இவற்றில் ஆதிசங்கர பகவத்பாதர்கள் செய்த சௌந்தரிய லகரியும் மூககவி செய்த பஞ்சசதியும் ஈடு இணையில்லாமல் இருக்கின்றன. தேர்ந்த சைத்ரீகன் ஒருவன் அம்பாளின் ஸ்வரூபத்தை எழுதி காட்டுகிற மாதிரி இவை அம்பிகையின் திவ்ய வடிவத்தை அப்படியே நம் கண்முன் கொண்டு வந்து நிறுத்திவிடும். அவளுடைய மகிமையில் நம் மனசு மூழ்கி கிடக்கும்படி செய்யும். கண்ணுக்கும் மனசுக்கும் எட்டாத பராசக்தியை கண்ணால் காணவும் மனசால் அனுபவிக்கவும் செய்கிற வாக் சக்தி சௌந்தரியலகரிக்கும் மூக பஞ்சசதிக்கும் உள்ளது. கம்பீரம் அத்தனையும் சௌந்தரியலகரியில் அடங்கியிருக்கிறது. மார்த்தவம், அதாவது மிருதுத்தன்மை முழுவதும் மூக பஞ்சசதியில் உள்ளது. மூகன் என்றால் ஊமை என்று அர்த்தம். ஊமையாக இருந்த ஒரு பரம பக்தர் காஞ்சிபுரத்தில் குடிகொண்டுள்ள ஜெகன்மாதா காமாட்சியின் கிருபா கடாட்சத்தையும் அவளுடைய தாம்பூல உச்சிஷ்டத்தையும் பெற்று உடனே அமிர்த சாகரம் மாதிரி 500 ஸ்லோகங்களை பொழிந்து தள்ளிவிட்டார். அதைத்தான் மூக பஞ்சசதி என்கிறோம். பஞ்ச என்றால் 5, சத என்பது 100. அதிலே காமாட்சியின் நிறத்தை சொல்லுகிற போது செக்கச் சிவந்தவள் என்றும் பல இடங்களில் கூறியிருக்கிறார். கருநிறம் படைத்தவள் என்றும் சில ஸ்லோகங்களில் சொல்கிறார். காஷ்மீர ஸ்தபக கோமளாங்க லதா, அதாவது குங்கும பூங்கொத்து போன்ற கோமள கொடி. பந்து ஜீவகாந்தி முஷா, செம்பருத்தியின் ஒளி படைத்தவள் என்று சொல்கிறார். தாபிஞ்ச சதபதக் விஷா, கருநீல காயாம்பூ போல் ஒளிருகிறவள் என்று கூறுகிறார். ஏன் இப்படி இரண்டு நிறங்களாக சொல்கிறார்? நமக்கு இப்படி ஒருத்தியையே இரண்டு நிறத்தில் சொல்வது புரியவில்லை. சரி, சங்கர பகவத்பாதர்கள் சௌந்தரிய லகரியில் இதை பற்றி என்ன சொல்கிறார்? ஜெயதி கருணா காஷித் அருணா என்கிறது சௌந்தரிய லகரி. நல்லதற்கெல்லாம் உற்பத்தி ஸ்தானமாக சம்பு என்று ஒன்று இருக்கிறது. அது பரபிரம்ம வஸ்து. பரபிரம்மமாக செயலின்றி இருந்தால் போதாது என்று அது லோகத்துக்கு நல்லது செய்வதற்காக ஒரு ஸ்வரூபம் எடுக்கிறது. அதற்குத்தான் அம்பாள் என்று பெயர். நிறமில்லாத சம்பு உலகை காக்கும் கருணையினால் அருண வர்ணம் கொண்டு வெற்றியோடு பிரகாசிக்கிறது. ஜெகத் திராதும் சம்போ ஜெயதி கருணா காசி அருணா என்கிறார் ஸ்ரீ ஆச்சாரியாள். சூரியோதயத்துக்கு முன்னால் கிழக்கில் பரவுகிற பிரகாச சிவப்பு தான் அருண நிறம். அருண நிறம்தான் கருணை நிறம். அதுவே அம்பிகையின் நிறம் என்கிறார் ஆச்சாரியாள். கருப்போ அழிவின் நிறம். தமோ குணத்துக்கு கருப்பை அடையாளமாக சொல்வார்கள். தூக்கம், மரணம், சம்ஹாரம் எல்லாம் கருப்பு.
காருண்யமூர்த்தியாக காமாட்சியை சிவப்பானவளாக மூகர் சொல்வதுதான் நியாயமாகப்படுகிறது. ராஜராஜேஸ்வரி, லலிதா மகா திரிபுர சுந்தரி, ஸ்ரீவித்யா என்றெல்லாம் சொல்லப்படுகிற அம்பாளை மந்திர சாஸ்திரங்களும் செக்கச் சிவந்த ஜோதி பிரவாகமாகவே சொல்கின்றன. அந்த ஸ்ரீவித்யா அதிஷ்டான தேவதையின் ஸ்வரூப லட்சணங்களையே பூரணமாக கொண்டவள் காமாட்சி. எனவே பரம்பொருளின் கருணை வடிவான அவளை சிவப்பாக சொல்வதுதான் பொருத்தம். சயின்ஸ் படி கூட இதுவே பொருத்தமாக இருக்கிறது. விப்ஜியார் ஊதா, கருநீலம், நீலம், பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு, சிவப்பு என்று 7 வர்ணங்களை ஸ்பெக்ட்ராஸ்கோப்பில் பிரித்திருக்கிறார்கள். நிறமில்லாத வெறும் சூரிய ஒளிதான் இப்படி 7 நிறங்களாக சிதறுகிறது. இதில் வெள்ளை கருப்பு இரண்டும் இல்லை. ஒரு கோடியில் ஊதாவை கடந்தால் கருப்பு, மறு கோடியில் சிவப்பை தாண்டினால் வெள்ளை. அதாவது வெளுப்புக்கு ரொம்ப ரொம்ப கிட்டே இருப்பது சிவப்புதான். நம் கண்ணுக்கு பரமஹிதமானது வெள்ளைதான், கொஞ்சம் கூட உறுத்தாது. ஆனால் அது நிறமே இல்லை. நிறம் என்று ஏற்பட்ட பின் ரொம்பவும் ஹிதமாக மிக குறைவாக உறுத்துவது சிவப்புதான். இதனால் தான் போட்டோ எடுத்த பிலிமை கழுவும் போது அதில் வேறெந்த நிறத்தின் கிரணம் பட்டாலும் படம் அழிந்துவிடும் என்று சிவப்பு விளக்கையே போட்டுக்கொள்கிறார்கள். நாம் சிவப்பு கண்ணை குத்துவதாக நினைத்தாலும் அதிலிருந்தே இன்ஃப்ராரெட் என்கிற மிருதுவான நிறத்துக்கு போகிறார்கள். இந்த இன்ஃப்ராவுக்கு மாறாக மறுகோடியில் உக்கிரமான அல்ட்ரா வயலட் ஆழ்ந்த ஊதா இருக்கிறது. அதற்கப்புறம் கருப்பு. அம்பாளை கருப்பு என்றும் கருநீலம் என்றும் மூகர் சொல்கிறார், சிவப்பு என்றும் சொல்கிறார். வெள்ளையான சுத்த பிரம்மத்துக்கு மிக மிக நெருங்கியுள்ள சக்தி என்பதாலும் கருணாமூர்த்தி என்பதாலும் சிவப்பு என்பதே பொருத்தமாயிருக்கிறது. அம்பாள் கிருபையால் அவளை பிரத்யக்ஷமாக செய்த மூகர் ஏன் கருப்பு என்றும் சொல்கிறார்?